கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு பூரணமாக அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் புனித அம்ப்ரோஸ். இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது முதல் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு முடிய. இவருடைய நாடு ஜெர்மனி, இவருடைய தரிசன பூமி இத்தாலி. அப்போஸ்தலர்கள் காலத்திற்கு பின் ஆதி திருச்சபையை திறம்பட நடத்தி வந்த பக்தர்களுள் ஆம்ப்ரோஸ் மிகவும் புகழ் பெற்றவர். இவர் கால் என்னும் நாட்டில் பிறந்தவர். சிறு வயதிலிருந்தே கிரேக், லத்தீன் ஆகிய மொழிகளை கற்று கவிஞராகவும் சொற்பொழிவாளராகவும் தேர்ச்சியும் புலமையும் பெற்றவர். சிறந்த அறிஞர்கள் இவரை தேடி வந்து நட்பு பாராட்டினார்கள். கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு மிலான் நகர அத்தியட்சர் இறந்து போகவே அப்பதவிக்காக போட்டியும் குழப்பமும் ஏற்பட்டது. அச்சமயம் அம்ப்ரோஸ் குழப்பம் அதிகமாகாதபடி சொற்பொழிவாற்றினார். இதை கேட்ட அனைவரும் தம் குழப்பங்களை மறந்து ஆம்ப்ரூஸை அத்தியட்சராக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் இவர் அப்பணிக்கு தாம் தகுதியற்றவர் என்று எண்ணி அந்நகரை விட்டு யாரும் அறியாமல் புறப்பட எண்ணினார். அந்நாட்டு மக்கள் இவர் மேலுள்ள அன்பினாலும் பற்றுதலினாலும் இவரை இழக்க மனமில்லாமல் காவலரை அமர்த்தி இவர் ஊரை விட்டு போகாத வண்ணம் தடுத்துவிட்டனர். மேலும் அந்நாட்டு அரசனின் உதவியை நாடி ஆம்ப்ரூஸை அத்தியட்சராக தேர்ந்தெடுத்தனர். அத்தியட்சர் பதவியை ஏற்ற ஆம்ப்ரூஸ் உலக பற்றுகளை உதறி தள்ளிவிட்டு தம் சொத்துக்கள் அனைத்தையும் ஏழைகள் பராமரிப்புக்கு கொடுத்து விட்டார். மேலும் கடுமையான உபவாசத்தாலும் உடலை ஒடுக்கி தம்மை மறந்து சமய பணிக்காகவே உழைத்தார். பொறுமை, இரக்கம் முதலிய தெய்வீக குணங்கள் உடையவராக காணப்பட்டார். இவர் மூலம் அநேகர் இறைபக்திக்குள் வளர்க்கப்பட்டனர். குறிப்பாக அகஸ்டின் என்பவர் இவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றார். வேத வாசிப்பும் தியானமுமே தன் வாழ்வின் பெரும்பகுதியாக கொண்ட இவர் ஆதி திருச்சபையின் மாபெரும் தூணாக விளங்கினார். பிரியமானவர்களே, பதவியை விட பக்தியில் தீவிரம் காட்ட முன்வருவீர்களா?
தரிசனமற்ற ஊழியம், ஜெபமற்ற வாழ்வு, திடனற்ற விசுவாசம், அன்பற்ற ஊழியர், இவைகளே இன்றைய ஊழியத்தின் தடைக்கற்கள். பிரியமானவர்களே, இந்த புனித அம்ப்ரோஸ் அவர்களுடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் நிறைந்தது. ஆம், இந்த நாட்களிலே பேராயராக, ஆயராக சபையின் பொறுப்புகளில் வருவதற்கு எந்தவித அடிப்படை தகுதி கூட தங்களில் இல்லாத போதும் அந்த பொறுப்புகளை அடைந்தாக வேண்டும். அந்த பொறுப்புகளில் தாங்கள் அமர்ந்து அதை அலங்கரிக்க வேண்டும். அதனால் தனக்கு மகிமையும் கனத்தையும் தேட வேண்டும் என்கின்ற நிலையில் தான் இன்றைய திருச்சபை ஊழியங்கள் காணப்படுகின்றது. ஆனால் இந்த அம்புரோஸை பாருங்கள். இவரை பேராயராக எல்லாரும் சேர்ந்து மிகுந்த போட்டிகள் நிறைந்த இடத்துல நீங்கள்தான் அத்தீச்சராக வர வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானித்த பொழுதும் அவர் தான் இந்த பொறுப்புக்கு தகுதியற்றவர் என்று தன்னை இவர்கள் பிடித்து அத்தீச்சராக பணி அமர்த்தி விடக்கூடாது என்பதற்காக அதிலிருந்து விலகி ஓட ஆரம்பித்தார். ஆனால் ஜனங்கள் அவரை விடவில்லை. அரசனின் உதவியை நாடி இறுதியாக அவரை அத்தியட்சராக பதவியில் அமர்த்தினர். அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாவற்றையும் விற்று ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துவிட்டு சரீரத்தை ஒடுக்கி வேத வாசிப்பிலும் தியானத்திலும் ஜெபத்திலும் உறுதியாக இரவு பகலாக தரித்திருந்து அவர் தன்னுடைய அந்த அத்தியட்சர் பொறுப்பை செவையெனு நிறைவேற்றி முடித்திருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, ஊழியம் என்றால் சாதாரண காரியமல்ல. ஆயர் என்றால், பேராயர் என்றால், சபையின் பொறுப்புகள் என்றால் அதற்கு கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். அந்த ஆயத்தம் இல்லாமல் இந்த பொறுப்புகளில் வருவது முதலாவது வருகிறவர்களுக்குத்தான் ஆபத்து, அழிவு. இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது கிறிஸ்துவுக்கு உகந்த கனமான ஒரு பாத்திரம். நாம் உலக அங்கீகரிப்பை எதிர்பார்ப்பதை விட கிறிஸ்து இயேசுவின் அங்கீகரிப்பை தான் எதிர்பார்க்க வேண்டும். இந்த கனமான ஊழியத்தை மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் நாம் செய்ய வேண்டும். தரிசனமற்ற ஊழியராக, ஜெபமற்ற வாழ்க்கை வாழுகிறவர்களாக, விசுவாசம் இல்லாதவர்களாக, அன்புக்கு சம்பந்தமில்லாதவர்களாக இந்த ஊழியத்துக்கு நாம் வருவோம் என்றால் நம்மை போல பரிதவிக்கப்பட்டவர்கள் வேறு ஒருவரும் இருக்க முடியாது. இவைகளெல்லாம் உறுதியாக நம் இருதயத்தில் கொண்டு ஊழியத்தை செய்யும் பொழுது சபையில் ஆனாலும் சரி, ஊழியங்களில் ஆனாலும் சரி, எந்த ஒரு இடத்திலையும் கர்த்தர் நம்மை உயர்த்தி வைப்பார். எப்படி இந்த அம்புரோஸ் அவர்களை ஜனங்களும் அரசனும் நீங்கள்தான் இந்த பொறுப்பை அலங்கரிக்க வேண்டும் என்று அவரை பிடித்து கொண்டு வந்து அதில் உட்கார வைத்தார்களோ, அதே போல நம்மையும் தேடி இந்த பொறுப்புகள் வரும். அப்பொழுது அதை நாம் செவ்வையாக செய்ய முடியும். ஆனால் நாம போய் இந்த பொறுப்புகளை தேடினால், நாடினால் அதற்கு அடிமையாக இருக்க வேண்டும். உண்மையாக ஊழியம் செய்ய முடியாது. இந்த பொறுப்புக்காக யார் யார் கைகளை கால்களை பிடித்து நாம் இந்த நிலையை அடைந்தோமோ அவர்களுக்கு அடிமையாக தான், அவர்களுக்கு தான் ஊழியம் செய்ய முடியும். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நிலையில் ஊழியத்தில் உங்களை அர்ப்பணிக்காதிருங்கள். அது உங்களுக்குத்தான் அழிவு. ஆம் பிரியமானவர்களே, அம்புரோஸை போல உண்மை உற்றோமாக ஊழியத்தை செய்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம், நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம், கலாத்தியர் ஐந்து ஆறு அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.